முருகன் துணை இருக்க எல்லாம் நலமே வளமே பலமே. வைகாசி விசாகம், வைகாசி விசாகம்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒன்று, முருகனுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே ஆகட்டும், நீ என்ன நினைக்கிறியோ அப்படியே இருக்கட்டும், அந்த அருள். அருள் கையில் இருக்க பொருள், வேலவா என்ற ஒரு சொல். வைகாசி விசாகத்தில் நாம் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஸ்டார். ஸ்டாருடைய எந்திரம் இருக்கே, சாதாரண விஷயம் கிடையாது. மகா ரகசியம். அதான் காரிய சக்தி, காரிய சித்தி, விபூதி. ஸோ அது சக்தி வாய்ந்தது. அந்த வைகாசி விசாகத்தில் நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜை முறை ரொம்ப ரொம்ப எளிதானது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. முருகனுடைய அருள் பொருள் எல்லாம் வந்து அமையும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது, பவர்ஃபுல்லானது, ரொம்ப சிம்பிளானது. ஆக மொத்தத்தில் வைகாசி விசாகம் முருகனுடைய அருளோடு பொருளோடு வேண்டுதல் நடத்தினால், அவரை சரணாகதியாக நினைத்தாலே போதுமான விஷயம்தான். அவர் அன்பின்பால் இருந்தால் எல்லாம் இன்பமயம். ஓம் சரவணபவ, ஓம் முருகா, முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு வைகாசி விசாகம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதை பத்தி தான் பேச போறோம். இல்ல அதை பற்றிய பரிகாரங்கள். முருகா முருகா முருகா, அதாவது முருகனை போற்றி துதித்தால் இந்த நாக்கு கூட சொல்வாக்கும் செல்வாக்குக்கும் உயர்ந்ததாக அமையும். இந்த உயர்ந்ததாக அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை உயர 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 பறக்க வேண்டும். நம்மளுடைய ஒவ்வொரு மனசுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசை பாசங்கள் இருக்கும். இதுதான் செய்யணும், இந்த மாதிரி வந்தா நல்லா இருக்கும். முருகன் துணை இருக்க எல்லாம் நலமே வளமே பலமே. இந்த முருகா அப்படின்ற ஒரு வார்த்தையே ஒரு மந்திரம் தான் சொல்லுவாங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா, ஓம் சரவண பவ, ஓம். இதெல்லாம் ஆதி முதல் அந்தி வரை எல்லாம் நம்மளுடைய சந்திக்குள் நிற்கும் சொல்லுவாங்க. இந்த சந்தி அப்படிங்கிறது சந்திக்கும், உயிர் சந்திக்கும் மிக அற்புதமான கூறு. முருகனுடைய வேலும் மிக மிக கூறு. நம்மளுடைய தலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படி ஆரம்பிக்கும். முதுகு தண்டுவடம் அதோடைய தண்டாக இருக்கும். நம்மளோட ஜீன் தான் வேல். வேலுண்டு வினை இல்லைன்னு எதுக்கு சொன்னாங்க? வேல் இருந்தால் வேலை நம்பியவர்கள் கண்டிப்பாக வினை இல்லாத ஒரு மக்களாக தான் இருப்பார்கள். அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு சொற்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் முருகா என்ற ஒரு சரணாகதியோடு இருந்தால் சூப்பரா இருக்கும். அழகான ஒரு வார்த்தை, வேல் பிடித்த முருகனை கால் பிடித்து உயர்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பாதம், அவருடைய கைகள், வேல் பிடித்திருக்கக்கூடிய அந்த கை, அதெல்லாம் பலம் வாய்ந்த மகா சக்தி வாய்ந்தது. சரி, இன்னைக்கு அதாவது வைகாசி விசாகம், வைகாசி விசாகம்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒன்று, முருகனுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே ஆகட்டும், நீ என்ன நினைக்கிறியோ அப்படியே இருக்கட்டும், அந்த அருள்.
அருள் கையில் இருக்க பொருள் வேலவா என்ற ஒரு சொல். அந்த வேலவனை நம்ம என்னைக்குமே மிஸ் பண்ணாம அன்னைக்கு அவருக்கான ஒரு பூஜையும் புனஸ்காரங்களும் பண்ணாலே போதும். வேலை வேல் முக்கியமான ஒன்று அவருக்கு பிடிச்சது. அதே மாதிரி வேலுடைய முருகன், முருகன் படத்தையோ இல்லை முருகனுடைய ஒரு ஸ்டாச்சு இருந்தாலும் சரி, இல்லை விக்கிரகங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு அபிஷேகம் பண்ண போறோம். அதான் பாலபிஷேகம். அந்த பாலபிஷேகம் நீங்க போட்டோல அபி அபிஷேகம் பண்ண முடியாது. விக்கிரகமா இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா பால் நம்ம சொல்ற மாதிரி போட்டோக்கு முன்னாடி வச்சு வணங்கினாலே போதுமான விஷயம் தான். பால்ல அற்புதமான ஒரு பொருள் மிக்ஸ் பண்ண போறோம், ஏலக்காய் வெல்லம், அவ்வளவுதான். பால்ல வந்து ஏலக்காவையும் வெல்லம் போட்டு அவருக்கு நம்ம அபிஷேகம் பண்ணாலே போதுமான விஷயம்தான். வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம், இல்லைன்னா மனத்தாலேயே அதை அபிஷேகம் பண்ணலாம். முருகா அப்படின்னு நினைச்சு இப்படி கண் இப்படி வச்சுக்கோங்க. இந்த முருகன் சிலை உங்களுக்கு முன்னாடி இருக்கிறத வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பால் அபிஷேகம் பண்ணுங்க. இதை செய்தால்தான் நமக்கு வெற்றி அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய விருப்பத்திற்கு, நம்மளுடைய ஆசைக்கு, நம்மளுடைய பொருளாகத்தான் நம்ம அபிஷேகம் பொருள் எல்லாம். எந்த சாமியும் இதை செய்ய இதை செய்யுன்னு கேட்காது. ஆனா செய்தால் நலம் அப்படிங்கிறதான் விஷயம். நமக்கு பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கு பர்த்டேயா இருக்கு, நம்ம தான் கிஃப்ட் வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். கிஃப்ட் வாங்கி கொடுத்தாதான் உனக்கு நான் கேக் தருவேன், கிஃப்ட் வாங்கி தான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லவே மாட்டான். அதனால முருகனை சதா நினைத்தால் போதும். சதா நினைக்க நினைக்க முருகனின் அருள் இன்னைக்கு உள்ள இல்லை, எப்பொழுதுமே ஒரு ட்ரெண்ட் தான். அவரோட ஆசி ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருந்துகிட்டு இருந்தாலே போதும், வாழ்க்கை நலமாக இருக்கும். சரி, இந்த பால் அபிஷேகம் அவசியம். உங்களுக்கு அந்த போட்டோ எல்லாம் போட்டோக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் விழாக்கிட்டு அந்த பாலை மக்களுக்கு நம்ம வீட்டுல உள்ளவங்க நம்மளும் குடிச்சுக்கலாம். இது ஒரு விஷயம் கிடையாது. அமிர்தமென்ற தீர்த்தமாக அமைகிறது. அபிஷேகம் உங்களுக்கு சிலையா இருக்கு, விக்கிரகமா இருக்கு அப்படின்னா தாராளமா ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு மீதி இருக்கிறத நம்ம தீர்த்தமா கொடுக்கலாம். சரி, ஒண்ணு ஸ்டார் போட்டுக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. வைகாசி விசாகத்தில் நாம் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஸ்டார். அப்ப என்ன பண்றோம், ஒரு தட்டு, தட்டுல வந்து என்ன பண்றோம், ஒரு ஸ்டார் போட்டுக்கிறோம். ஸ்டாருக்கு நடுவுல ஒரே ஒரு லெமன் குத்தி லெமன் வச்சுக்கோங்க. இந்த லெமன் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஸ்டார் விபூதியே பரப்பிக்கோங்க. விபூதியில ஒரு கையாலேயே இல்லைன்னா இந்த ஊதுபத்தி எரிஞ்ச குச்சி இருக்கும் பாத்தீங்களா, பேலன்ஸ், அதுல கூட அழகா எழுதலாம். இல்லைன்னா பேனா பென்சில் எதுல வேணாலும் அழகா போட்டீங்கன்னா அந்த ஸ்டார் விடும். ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் திருப்பி போட்டீங்கன்னா அந்த ஸ்டார் வந்துடும். அந்த ஸ்டாருக்கு நடுவுல ஒரு லெமன் வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ என்ற ஒரு மகா மந்திரத்தை சொன்னாலே போதும். சார் ஓம் சரவண பவ இது சாதாரண மந்திரம் தான் இல்லை, அசாதாரணமான ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு ஒரு நூத்தி எட்டு தடவை அந்த லெமன் வந்து அந்த தட்டிலே இருக்கட்டும். அதுக்கு மேல ஒரு குங்குமம் அழகா எடுத்து ஓம் சரவண பவ ஒரு சிட்டிகை குங்குமம், ஓம் சரவண குங்குமம். விபூதியில தான் இருக்கு. விபூதிக்கு மேல ஸ்டார் இருக்கு, ஸ்டாருக்கு நடுவுல லெமன் இருக்கு. நம்ம முருகனை நோக்கி நம்ம என்ன பண்றோம், அதுக்கு முன்னாடி முருகன் போட்டோவோ முருகன் விக்கிரகமோ வேலோ நெக்ஸ்ட் ஓம் சரவண பவன்ட்டு அந்த லெமன் மேல ஒரு சிட்டிகை குங்குமத்தை போடுறோம். அதே மாதிரி ஒரு நூத்தி எட்டு தடவை பண்ணி முடிச்சிருங்க. முடிச்ச பிறகு உங்களுடைய பூர்த்தியாகிறது சங்கல்பம். இப்போ அந்த விபூதியையும் குங்குமத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ஸ்டார் போட்டிருக்கீங்க, அந்த ஸ்டாரோடைய எந்திரம் இருக்கே, சாதாரண விஷயம் கிடையாது, மகா ரகசியம். அதான் காரிய சக்தி காரிய சித்தி விபூதி. எங்க போனாலும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த அதை எடுத்துட்டு போங்க, விட்டுட்டு போங்க.
கண்டிப்பாக நீங்க போகும் காரியம் சித்தியாக முடியும். இது வருங்காலத்துல நீங்க இவ்வளவு இவ்வளவு விபூதியில தான் செஞ்சிருப்பீங்க, அது வந்து பல காலம் உங்களுக்கு வரும். ஸோ எங்கேயாவது போறீங்களா, மடிச்சு வச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க. ஸோ அது சக்தி வாய்ந்தது. அந்த வைகாசி விசாகத்தில் நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜை முறை ரொம்ப ரொம்ப எளிதானது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. முருகனுடைய அருள் பொருள் எல்லாம் வந்து அமையும். பால் பிரசாதமாக கொடுத்துருங்க. இந்த எந்திரம் தான் வெறும் ஸ்டார், அதில் தான் நீங்க நல்ல லெமன் வைக்கிறீங்க. இந்த லெமன் வந்து நம்ம அப்படியே பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். சில நேரத்துல அது வந்து அழுகி போகலாம், இல்லைன்னா அது கருப்பு அடிச்செல்லாம் தூக்கி போட்டுருங்க. நல்லா காஞ்சிருச்சா அதை அப்படியே உள்ள வச்சிருங்க. அது அப்படியே அது ஒரு மூலையில இருந்துட்டு போகுது. அது வந்து மிகப்பெரிய ஒரு டிவைஸா மாறி நிற்கும். அதனால இந்த ஸ்டார் போட்டு அந்த விபூதி அந்த குங்குமம்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் விபூதி மகா சக்தி வாய்ந்தது, காரிய சித்தி விபூதி. எங்கேயாவது போறீங்களா கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா யாருக்காவது கொடுங்க முக்கியமானவங்களுக்கு. இது மாதிரி என்ன வேணாலும் செய்யலாம். இது காரிய சித்தியை தரும். நம்ம ஃபேமிலிக்குள்ள இருந்தாலே போதுமான விஷயம் தான். பெருசா யாருக்காவது கொடுத்தோம்னா பயப்படுவாங்க. இந்த காலத்துல விபூதியை ஏதாவது மடிச்சு கொடுத்தோம்னா பயப்படுறாங்க. அதனால அப்படி கொடுக்க வேண்டாம். நீங்க உங்க ஃபேமிலிக்குள்ள நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஈஸியா யாருக்கு வேணுமோ இந்த இல்லைன்னா ஃபார்முலா சொல்லி கொடுங்க, இந்த மாதிரி ப பண்ணுங்கப்பா, இந்த மாதிரி பண்ணுங்கப்பான்னு. சரி, வைகாசி விசாகத்தை முடிச்சாச்சு. ஸோ ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த வீடியோ நீங்க பின்னாடி பாக்குறீங்க, ஆகா இது வந்து அப்பதான் பண்ணணுமா? இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகனை நினைச்சு இந்த இந்த மந் இந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிறத நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வைகாசி விசாகத்தில் செய்தால் மகா சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு பிறந்த நாள்ல முருகன் எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க, அதுதான் விஷயம் விஷயம். மற்றபடி இதை மிஸ் பண்ணிட்டோமே, ஐயோ அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுமா அப்படி இல்லை. இது வெள்ளிக்கிழமை அழகா செய்தாலே சூப்பரான விஷயம்தான். ஆனா வைகாசி விசாகத்தில் செய்வதை மறந்து விடாதீர்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை இல்லைன்னா முருகனுக்கான நாள், இல்லைன்னா கார்த்திகை, இந்த மாதிரி எந்த முருகனுக்கு சம்பந்தப்பட்ட எந்த நாளாக இருந்தாலும் அன்னைக்கு இதை செய்யலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப விசேஷமானது, பவர்ஃபுல்லானது, ரொம்ப சிம்பிளானது. ஆக மொத்தத்தில் வைகாசி விசாகம் முருகனுடைய அருளோடு பொருளோடு வேண்டுதல் நடத்தினால், அவரை சரணாகதியாக நினைத்தாலே போதுமான விஷயம்தான். அவர் அன்பின்பால் இருந்தால் எல்லாம் இன்பமயம். ஓம் சரவணபவ, ஓம் முருகா, முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.